THULIR ORGANIC செந்திலின் வணக்கங்கள். இனி வரக்கூடிய காலங்களில் பாக்குல பூ நிற்காது. ஏன் நிற்காது அப்படின்னா, பாக்குக்கு உகந்த கால சூழ்நிலை டெம்பரேச்சர் என்ன அப்படின்னா, ஒரு 24லிருந்து ஒரு 34 டிகிரி வரலும் டெம்பரேச்சர் இருந்துச்சு அப்படின்னா அழகாக பாலினேஷன் நடந்து பூ நல்லா பிடிக்கும், காய் நல்லா பிடிக்கும், அந்த காய் நல்லா திரட்சியாக இருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் 34க்கு மேலே தான் இருக்கும், 40 வரலும் இந்த ஆண்டு வெயில் தொடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 40 டிகிரியை வெயில் தொட்டுச்சு அப்படின்னா என்ன நல்லவா நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, டைரக்டாக சூரிய வெளிச்சம் வந்து மேலே இருந்து நம்ம தரைப்பகுதிக்கு படும்போது தரையில் என்ன ஆகும் அப்படின்னா நல்ல கொதிநிலை அதிகரிக்கும். அதை மூலியமா வேர்கள் வந்து வேக ஆரம்பிக்கும். வேர்கள் வெந்து போச்சு அப்படின்னா சத்துக்களை வந்து மண்ணில் இருக்கக்கூடிய நீரையும் சத்துக்களையும் கடத்த முடியாத சூழ்நிலைக்கு நம்ம பாக்கு மரம் வந்து தள்ளப்படுது. முக்கியமாக பூ எடுக்கணும் அப்படின்னா, பூ நிற்கணும் அப்படின்னா போரான், கால்சியம் இந்த ரெண்டு சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்கும்போது மட்டும்தான், தடையில்லாத கிடைக்கும் போது மட்டும்தான் அந்த பூ வந்து நிற்கும். இப்போ மண்ணில் வேர் வேகடிக்கப்படுறதுனால நீரும் நுண்ணூட்டச்சத்துக்கள்லாம் மேலே கடத்த முடியாதனால பூ வந்து கொட்டக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படும். இதை வந்து நம்ம தடுக்கிறது எப்படி அப்படின்னா, இப்போவே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பாக்கு காட்டுக்குள்ள வந்து என்ன பண்ணால் பரவலாக நரிப்பயிரை வந்து வீசி விட்டுறணும். அங்கொன்று இங்கொன்று வீசி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த நரிப்பயிர், படர் நரிப்பயிர் வந்து அப்படியே காடு ஃபுல்லாக பரவ ஆரம்பிக்கும். பரவ ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இனி வரக்கூடிய வெயில் காலங்களில் சூரிய வெளிச்சம் நேரடியாக மண்ணுக்கு வரும்போது மண்ணை படாது, மண்ணில் வந்து அந்த சூரிய வெளிச்சம் படாது. இலைகள் மேலே படும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம வேர்கள் வந்து பாதுகாக்கப்படும். எப்பவுமே ஒரு குளுமையான சூழ்நிலையை, ஒரு மைக்ரோ கிளைமேட்டை இந்த நரிப்பயிர் வந்து உருவாக்கி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தண்ணீர் குறைவாக இருந்தால் கூட நீர் ஆவியை தடுக்கக்கூடிய நிலையை வந்து இந்த நரிப்பயிர் வந்து நமக்கு கொடுக்கும். ஒன்று, சத்துக்களை வேர்களை பாதுகாக்கும், நீரினுடைய தேவைகளை வந்து அதிகமாக இல்லாமல் குறைவாக இருந்தாலே நம்ம பார்க்க வந்து வளர்த்திக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும். ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, மண்ணில் வந்து டைரக்டாக சூரிய வெளிச்சம் பட்டு பிரதிபலிக்கும் போது இலையினுடைய அடிப்பகுதியில் நம்ம செம்பேன் வந்து முட்டையிட்டிருக்கோம். அதெல்லாம் ஒரு டெம்பரேச்சர் இருக்கிறனால அதிகமாக முட்டைகள் வந்து பொறிச்சு பரவி நம்ம இலைகளை வந்து சேதாரப்படுத்தும். இப்போ அடிப்பகுதி வந்து குளுமையாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த முட்டையினுடைய பறிப்பு வந்து குறைவாக இருக்கும். செம்பேனுடைய தாக்கத்தையும் ஓரளவு குறைக்க முடியும். அதனால தயவு செய்து இனி வரக்கூடிய வெயில் காலங்களில் நீங்கள் இந்த நரிப்பயிரை போட்டு விடுங்க. அல்லது ஏதாவது சோகை கீகை ஏதாவது இருந்தால் மண்ணை மூடி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு டெம்பரேச்சர்னுடைய லெவல் வந்து உள்ளுக்குள்ள காட்டுக்குள்ள ஓரளவு நம்ம குறைக்க முடியும். ஓரளவு பாதிப்புல இருந்து நம்ம வந்து விடுபட்டு வர முடியும்.
நுண்ணூட்டச்சத்துக்களை மிக மிக அதிகமாக கொடுத்துட்டே இருங்க. இனி வரக்கூடிய வெய்ய காலங்களில் நம்ம அப்போ தான் போன மாதம் தானே கொடுத்தோம், அப்படி இந்த மாதம் கொடுக்க தேவையில்லையா அப்படின்ட்டு நிறுத்தவே வேண்டாம். நுண்ணூட்டச்சத்துக்களை வந்து இந்த வெயில் காலங்களில் 15 நாளைக்கு ஒருக்கா ஒரு 5 லிட்டர், அதாவது நம்ம வந்து பாக்கு நுண்ணூட்டத்தை தரை வழியில் நீங்கள் கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா பூ ட்ராப் ஆகிறதுலேருந்து கொஞ்சம் விடுபட்டு காய்ப்பு திறன் வந்து அதிகமாக இருக்கும். அடியில் வந்து செம்பேன் வந்துச்சு அப்படின்னா மைட் கியூர் அப்படிங்கிற மருந்தை வந்து அடிப்பகுதியில் அடித்து விட்டீங்க அப்படின்னா இந்த செம்பேனை வந்து முழுமையாக நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியும். தயவு செய்து நம்ம வந்து அதிகப்படியான வெள்ளாமை பண்ணுறோம் அப்படின்ட்டு நம்ம 4 ஏக்கரா 5 ஏக்கரா நீங்கள் அடுத்தது பண்ண வேண்டாம். இருக்கிற பாக்கு இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து தண்ணீர் தேவைகளை பூர்த்தி செய்யுங்க. வெள்ளாமையை அதிகப்படுத்திட்டு தண்ணி அங்கும் பத்தாமல் இங்கும் பத்தாமல் நீங்கள் தடுத்தீங்க அப்படின்னா பாக்கு வந்து வீணாக போயிடும். அதனால் நீங்கள் வெள்ளாமை பண்ணுறதா இருந்தால் நிறுத்தி வைங்க. அடுத்த வெயில் காலத்துக்கு அப்புறமா நம்ம பண்ணிக்கலாம். பாக்குக்கு நிறைய தண்ணீர் தேவைப்படுகிறது. அதனால் இந்த மாதிரி முறைகளை நீங்கள் பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை எடுக்க வேணும். இந்த மைட் கியூர் நுண்ணோட்டங்கள் வேணும்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம அனுப்பி வைக்கிறோம். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இந்த மாதிரி முறைகளை பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் விவசாயத்தில் எடுக்க வேணும் அப்படிங்கிறது எங்களோட நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.